மேற்கு வங்கத்தில் ஜனத்தொகை குறைகிறது, ஷாக் கொடுத்த மோடி. இதுவரை யாருமே தொட தயங்கிய ஒரு விஷயத்தை தனது பிரச்சாரத்தில் மோடி கையில் எடுத்திருக்காரு. இந்தியாவில் சட்டப்பூர்வமாக நுழைந்து முறைப்படி குடியுரிமை பெற்றவர்களை எப்போதுமே india மதிக்கிறது. ஆனால் சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைந்து இந்திய குடிமக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை எல்லாம் பறிக்கும் ஊடுருவல்காரர்களுக்கு எதிரான நிலைப்பாடுதான் india எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஊடுருவல்காரர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மேற்குவங்க முதல்வர் மம்தா அமைதி காக்கிறார் என்ற மிகப்பெரிய வெடியை கொளுத்தி போட்டுள்ளார் மோடி. ஒரு நாட்டிலிருந்து அகதிகளாக வருபவர்களை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு குடியுரிமை கூட கொடுக்கிறோம். ஆனால் அதே நாட்டிலிருந்து வெளியேறி இந்தியாவுக்குள் ஊடுருவி வருபவர்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன, காரணம் என்ன? பேசாமல் அவர்களுக்கும் குடியுரிமை கொடுத்துவிட்டால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடும் அல்லவா? இங்கேதான் ஒரு நுணுக்கமான விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தன்னுடைய சொந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு வேறு வழியே இல்லாமல் இந்தியாவில் அடைக்கலம் தேடி வரும் அகதிகளை அரவணைப்பது இந்தியாவின் பண்பு. ஆனால் அவர்களை அரவணைத்து சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு முறையான நடவடிக்கைகளுக்கு பிறகுதான் அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். ஆனால் ஊடுருவற்காரர்கள் அப்படியெல்லாம் கிடையாது. எந்த விதமான சட்டத்தையும் பின்பற்றாமல் இந்தியாவுக்குள் நுழைந்துவிட்டு சட்ட விரோதமான முறையில் தன்னை ஒரு இந்தியன் என்பது போல போலியான ஆவணங்களை தயாரித்து கொண்டு உண்மையான இந்தியர்களின், ஒடுக்கப்பட்டவர்களின், நம்முடைய பழங்குடியினர் சகோதர சகோதரிகளின் வாய்ப்புகளை அபகரித்துக் கொள்பவர்கள் அவர்கள். உண்மையிலேயே அடைக்கலம் தேடி வரும் அகதிகளையும் இது போன்ற சட்டவிரோதமான வாய்ப்புகளை அபகரிப்பவர்களையும் ஒரே தராசில் வைத்து நிச்சயமாக யாராலுமே பார்க்க முடியாது. ஆனால் இதை தடுக்க வேண்டிய மாநில அரசோ கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மோடியின் குற்றச்சாட்டு. வங்க தேசத்திலிருந்து வரும் ஊடுருவல்காரர்கள் மிக அதிகமாக பிரிவினையின் போதும் நாங்கள் இந்தியர்களாகவே இருக்க விரும்புகிறோம் என்று கூறி தேசப்பற்றோடு இங்கே தங்கிய மேற்கு வங்க மக்களின் ஜனத்தொகையை விட அதிகமாகிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் உண்மையான மேற்கு வங்க மக்களின் ஜனத்தொகை குறைந்து கொண்டிருக்கிறது. இதனால் அந்த மாநிலத்தின் சமூக கட்டமைப்பு மிகப்பெரிய மாறுதலுக்கு உள்ளாகும் ஆபத்தும் இருக்கிறது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் வாக்கு வங்கிக்கு பயந்து கொண்டு இந்த விஷயத்தை பேசாமல் இருக்க, மோடி என்ற தேசபக்தனுக்கு முன்னால் வாக்கு வங்கி எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். அவருக்கு தேச நலன்தான் முக்கியம். மோடி அவர்களுடைய குற்றச்சாட்டின் வீரியம் மிக பெரியது. அமையவிருக்கும் மூன்றாவது ஆட்சி காலத்தில் இதற்கான கடும் நடவடிக்கைகளை எடுப்பார் என்று நிச்சயம் நம்புவோமாக.